வணக்கம். இக்காணொளியில் coffee with collector நிகழ்ச்சியின் கருத்து தொகுப்பை காணப்போகிறீர்கள். இத்திட்டத்தின் வாயிலாக நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாணவ மாணவிகள் தங்களின் உயர்ந்த லட்சியங்களை எவ்வாறு அடைய வேண்டும் என்று வழிகாட்டினார். Hats off you sir, thank you sir.
Good morning to all. We are all went to Coffee with Collector program on nineteen three two thousand twenty-two in Kovai Medical College. We are all coming from Government Model Higher Secondary School, Vagarayampalayam.
Coimbatore medical காலேஜில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் பார்த்தீங்க?
Three three departments பார்த்தோம்.
த்ரீ டிபார்ட்மெண்ட்ஸ்னால் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ்?
அனாட்டமி லேப் பார்த்தோம், டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபிசியாலஜி பார்த்தோம், பயோகெமிஸ்ட்ரி பார்த்தோம்.
அனாட்டமி லேப்னா என்ன, என்னென்ன பார்த்தீங்க அங்கே?
அனாட்டமி லேப்னா என்னன்னா ஒரு ஹியூமன் பாடிஸை ப்ரிசர்வ் பண்ணுறத பார்த்தோம். For example heart, liver and kidney எல்லாம் பார்த்தோம்.
டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபிசியாலஜியில் என்னென்ன பார்த்தீங்க?
ஃபிசியாலஜியில் மாடல்ஸ் பார்த்தோம். அதில் வந்து ஐபால்ஸ் பார்த்தோம், ஐபால்ஸ் மைக்ரோஸ்கோப் அதெல்லாம் பார்த்தோம்.
பயோகெமிஸ்ட்ரி லேப்ல என்னென்னலாம் பார்த்தீங்க?
ஒரு டிசீஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு டிசீஸ் வந்துருந்துச்சுன்னா அதை எப்படி எந்த டெஸ்ட் மூலம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அவங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாங்க, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாங்க. என்னென்ன டெஸ்ட் எல்லாம் வச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க?
டயாபெட்டிஸில் எப்படி யூரின்ல கண்டுபிடிக்கிறது, அப்புறம் பிளட் டெஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தந்தாங்க.
கலெக்டருடைய நேம் என்ன? திரு டாக்டர் சமீரன் ஐஏஎஸ் அவர்கள்.
அவங்க உங்ககிட்ட என்னென்னலாம் கேட்டாங்க?
சார் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் name and school and ambitions எல்லாம் என்னன்னு கேட்டார். நெக்ஸ்ட் அந்த ஆம்பிஷன்ஸ் எல்லாம் எப்படி அச்சீவ் பண்ணணும்னு ரொம்ப விளக்கமாக பொறுமையாகவும் சொன்னார்.
சார் உங்ககிட்ட எல்லாம் எப்படி பேசினாரு?
சார் எங்க கூட ஃப்ரெண்ட்லியாகவும் ஸ்வீட்டாகவும் பேசினாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சார் ஏன் எம்பிபிஎஸும் படித்து ஐஏஎஸும் படிச்சாரு? அந்த கொஸ்டின் நீங்கள் கேட்டீங்க, அதுக்கு அவர் என்ன ஆன்சர் சொன்னார்?
டாக்டராக இருந்தால் நம்மளை தேடி வர பேஷண்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும். இதே கலெக்டரானா சமுதாயத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே ஹெல்ப் பண்ண முடியும். அதுதான் அவர் சொன்ன ஆன்சர்.
கலெக்டர் சார் சொன்னதுல நீங்க எடுத்துக்கிட்ட கருத்து என்ன?
கலெக்டர் சார் சொன்னது வந்து என்னன்னா, எந்த வேலை செஞ்சாலும் அது முழு முயற்சியோட முழு இன்வால்மெண்ட்டோட செஞ்சால் நம்ம ஹையர் பொசிஷனுக்கு போகலாம். அதாவது எந்த வேலை செஞ்சாலும் முயற்சியோடையும் முழு இன்வால்மெண்ட்டோட செய்யணும்னு சொன்னார். இவ்வளோ பிஸியான டைம்லையும் கலெக்டர் சார் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு எங்கள் கலெக்டர் சாருக்கு வந்து நாங்கள் thanks சொல்லிக்கிறோம்.